வேண்டும்.
அண்டை நாடான இலங்கையில் அந்த சம்பவம் நடந்திருக்கு. அப்போ இந்திய அரசாங்கத்தினுடைய அணுகுமுறை எப்படி இருக்கு? ஏன்னா தமிழகம்
ஆகவே இந்திய அரசு இதை தலையிட்டு அவர்களுக்கு துணை நிற்க வேண்டும். இலங்கை அரசுக்கு இந்திய அரசு துணை நிற்க வேண்டும். இப்படிப்பட்ட சம்பவம் தொடர்ந்து அங்கு நடைபெறாத வண்ணம் இந்திய அரசாங்கம் என்ன உதவி செய்யணுமோ அந்த வகையிலே அந்த இலங்கை அரசுக்கு இந்திய அரசு உதவி செய்ய வேண்டும் என்று நாங்கள் வேண்டுகோள் வைக்கிறோம்.
சார் ஆலோசனை எப்படி?
இன்றைக்கு 4 சட்டமன்ற இடைத்தேர்தல் குறித்து ஆய்வு மேற்கொண்டிருக்கிறோம். யார் யாரெல்லாம் விருப்பம் அளித்தார்களோ அவர்களை அழைத்து பேசியிருக்கின்றோம். நாளை மாலை இறுதி 4 சட்டமன்ற இடைத்தேர்தலுக்கும் இறுதி வேட்பாளர்களை அறிவிக்கப்படும்.
சார், நாடாளுமன்ற தொகுதி அதே போல 18 சட்டமன்ற தொகுதி தேர்தல் முடிஞ்சிருக்கு. இந்த தேர்தல் வெற்றி வாய்ப்பு எந்த அளவுக்கு
இடையில் சென்றது
சென்ட்ரா ஆடியோ பிக்கப்?
தமிழகத்தில் இருக்கின்ற 39 நாடாளுமன்ற தொகுதிகளில் வேலூர் தவிர்த்து 38 நாடாளுமன்ற தொகுதிகளுக்கு தேர்தல் நடைபெற்றிருக்கிறது. 38 தொகுதிகளிலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையிலான கூட்டணி மகத்தான வெற்றி பெறும் என்ற நல்ல செய்தி இன்னும் உங்களுக்கு கூடிய விரைவில் தேர்தல் முடிவு வந்தப்போ வந்து சேரும். வெற்றி வாய்ப்பு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கு பிரகாசமாக இருக்கிறது.
தேர்தல் பிரச்சாரத்தை எப்ப தொடங்குறீங்க? 4 தொகுதி.
சட்டமன்ற இடைத்தேர்தல்
சட்டமன்ற இடைத்தேர்தலில் 18 தொகுதிகளில் நடைபெற்றிருக்கின்ற சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலிலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மகத்தான வெற்றி பெற்று வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், 72% வாக்குப்பதிவு நடைபெற்றிருக்கு சார். இது ஆட்சிக்கு சாதகமா பாக்குறீங்களா?
எங்கெங்க
72% வாக்குப்பதிவு நடைபெற்றிருக்கிறத சாதகமா பாக்குறீங்களா?
இது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கு சாதகமாகவே இருக்கிறது.
சார் பிரச்சாரம் எப்போ ஸ்டார்ட் பண்றீங்க சார்?
4 தொகுதி.
4 தொகுதிகள் இடைத்தேர்தல்.
நாளை மாலை அறிவிக்கப்படும் என்று ஏற்கனவே மாண்புமிகு முதலமைச்சர் தெரிவித்திருக்கிறார். ஒரு நாள் பொறுங்கள்.
Sir, already திமுக வேட்பாளர்
sir, 10 இடங்கள்ல வந்து மறுவாக்குப்பதிவுக்கு வந்து தேர்தல் அதிகாரி வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க? தருமபுரி, பூந்தமல்லி
அது தேர்தல் ஆணையத்தினுடைய முடிவு, அது நாம் தலையிட முடியாதுல்ல.
இல்ல.
தேர்தல் ஆணையம் வந்து தன்னிச்சையாக செயல்படுகின்ற ஒரு அமைப்பு. தேர்தல் ஆணையம் எடுக்கிற முடிவுக்கு நாங்கள் கட்டுப்படுகிறோம்.
sir already
அது அனைத்து அரசியல் கட்சி தலைவருக்கும் கட்டுப்பட வேண்டிய சூழ்நிலை தான் இருக்குது. அது அவர்கள் என்ன காரணத்திற்காக வைக்கும் என்று ஏற்கனவே தெரிவித்திருக்கின்றார்கள். அந்த அடிப்படையிலே அந்த 10 வாக்குச்சாவடிக்கு தேர்தல் நடைபெற்றது. அதை நாங்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணியும் எதிர்கொள்ளும்.